தேனி மாவட்டத்தில் இருக்கிற கொப்பரை உற்பத்தி விவசாயிகள்லாம் ஒன்று தெரிஞ்சுக்கங்க. எப்பவுமே வார வாரம் புதன்கிழமை அன்னைக்குங்க கொப்பரை ஏலம் தேனி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடக்குதுங்க. இன்னைக்கு நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது இன்னைக்கு தேதி வந்து 16/7/2025ங்க. 14 விவசாயிகள்ங்க 1773 கிலோ கொப்பரை விற்பனை கொண்டு வந்திருந்தாங்க. அதை 3,62,627 ரூபாய்க்கு 7 வியாபாரிகள் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. கொப்பரை வந்துங்க தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 160 ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 228 ரூபாய் வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம தினசரி கொடுத்துட்டு இருக்கிற இந்த சேவை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலில் மெம்பராக ஜாயின் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம கொப்பரை இல்லாமங்க நிலக்கடலை, மக்காச்சோளம், உளுந்து, பருத்தி இதுக்கெல்லாமே விலை நிலவரத்தை நம்ம சேனலில் டெய்லி தெரிவிச்சுட்டு இருக்கிறேங்க. அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.